பணம் வைக்கும் பீரோ எந்த பக்கம் இருப்பது நல்லது தெரியுமா? நம் வீட்டில் அறையில் ஒரு மூலையில் பீரோ, லாக்கர் போன்ற பணம் வைக்கும் பொருளை வைப்பது வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆன்மீக தகவல் படி எங்கு வைக்கலாம் என்று பார்ப்போம். இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடித்த கடவுள் பெயரை கமெண்டில் பதிவிடவும். முதலில் வடகிழக்கு மூலையில் வைப்பது பொதுவாக தெய்வீக மூலையாக கருதப்படும். ஆனால் இங்கு பூஜை அறை, கலசம், தண்ணீர் தொடர்பான பொருட்களை வைத்தால் மிகவும் சிறந்தது. பணப்பீரோவை இங்கே வைக்காமல் வடக்கு சுவரை ஒட்டி வைப்பது நல்லது. தென்மேற்கு மூலை, இந்த மூலை மிகச் சிறந்தது. பணப்பீரோவை தென்மேற்கு மூலையில் சுவரை ஒட்டி வைத்து அதன் கதவு வடக்கு நோக்கி திறக்க வைத்தால் பணம் வீட்டில் சேரும். பணத்தை வைப்பதற்கு மிகவும் சிறந்த இடம் என்றால் அது தென்மேற்கு மூலைதான். வடமேற்கு மூலையில் வைத்தால் பணம் வந்தாலும் தங்காமல் போகும், எப்போதும் செலவாகிவிடும். தென்கிழக்கு மூலையில் வைத்தால் வீணாக செலவுகள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை வரும் என்று சொல்வார்கள்.